Super star ரஜினிகாந்தின் 173வது படமான Thalaivar 173 குறித்து புதிய தகவல் வெளியாகியுள்ளது. தற்பொழுது ரஜினி Jailer 2 படத்தில் கவனம் செலுத்தி வருகிறார். அது 2026 ஜூன் மாதம் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. Thalaivar 173 படத்திலிருந்து இயக்குனர் சுந்தர் சி வெளியேறியதை தொடர்ந்து Thalaivar 173 படத்தை யார் இயக்குவார் என்ற கேள்விதான் அனைவரிடமும் எழுந்திருக்கிறது. பல பெயர்கள் அடிபட்டாலும் பார்க்கிங் பட இயக்குனர் ராம்குமார் பாலகிருஷ்ணன் இறுதி செய்யப்பட்டு விட்டதாகவும் அதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு மிக விரைவில் வெளியாகும் என்று தகவல்கள் பரவின. இந்த நிலையில் தனுஷிடம் ரஜினி கேட்டதாக புதிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. சுந்தர் சி கதை ரஜினிக்கு திருப்தி கொடுக்காததால் அவர் விலகியதாக தகவல்கள் வெளியானது. இந்த நிலையில் சமூக வலைதளங்களில் இயக்குனர் யார் என விவாதங்கள் நடக்கும் பொழுது புதிய தகவல் கசிந்தது. தனுஷ் இயக்கம், ரஜினி நடிப்பு, KamalHassan தயாரிப்பு என முதல் முறை 3 பேரின் கூட்டணி அமைய வாய்ப்புள்ளது என இந்த தகவல் ரசிகர்களுக்கிடையே பெரும் உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது. சமூக வலைதளங்களில் தனுஷ் இயக்கம் உண்மையாக வேண்டும் என்ற போஸ்டுகளும் பரவின. அதாவது சில வருடங்களுக்கு முன்னர் காலா படத்தை தனுஷ் தயாரித்திருந்தார். அந்த காலகட்டத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினியிடம் தனுஷ் ஒரு கதை சொன்னாரா. அது ரஜினிக்கு பிடித்து போக சில காரணங்களால் அந்த படம் ஆரம்பிக்கப்படவில்லை. சூழல் இப்படி இருக்க Thalaivar 173 படத்திலிருந்து சுந்தர் சி வெளியேற தனுஷ் சொன்ன கதை ஞாபகம் வந்ததா. உடனே அவரிடம் கதை இருக்கிறதா என கேட்க அவரும் இருப்பதாக மேனேஜர் மூலம் சொல்லி அனுப்பினாரா. ஆனால் அதற்குள் ராம்குமார் சொன்ன கதை பிடித்து போக அவரையே இயக்குநராக லாக் செய்து விட்டார்களா. ரஜினியிடம் இருந்து இப்படி மீண்டும் வாய்ப்பு வந்து நழுவி விட்டதே என தனுஷ் கொஞ்சம் வருத்தப்பட்டாரா.